அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவும் அரசே ஏற்கும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
தமிழ் பிரபாவின் உரையின் மூலமும் நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்களின் உரையின் மூலமும் இந்த நூலின் உள்ளடக்கத்தை என்னால் ஓரளவுக்கு உள்வாங்கிக் கொள்ள முடிந்தது. மௌனன் யாத்ரிகாவுடைய எழுத்து மிக வலுவாக இருக்கிறது, ஆழம். அதைத்தான் நம்முடைய அணிந்துரை எழுதியிருக்கிற ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் மிக அற்புதமாக அவரை பாராட்டி எழுதியிருக்கிறார். இந்திரன் ஐயா அவர்கள் பேசியதை கேட்க எனக்கு வாய்ப்பு கிட்டவில்லை, அவரும் பேசியதை கேட்க வாய்ப்பு கிட்டவில்லை. நம்முடைய பகைவர்களை எதிர்த்து, கொள்கை பகைவர்களை எதிர்த்து, நம் உழைப்பை சுரண்டக்கூடிய பகைவர்களை எதிர்த்து போரிடுகிற அந்த போரின் தரம் குறித்து, போராடுகிற போராளிகளின் மரம் குறித்து இந்த படைப்பு பேசுகிறது. விடுதலைக்கு முன்பு அவர் உருவாக்கியிருக்கிற நாயகன் மூக்கன் என்றும், விடுதலைக்கு பின்பு அவர் படைத்திருக்கிற நாயகன் கரியன் என்றும் குறிப்பிடுகிறார். பிரபா சொல்லுகிற போது மூக்கனாகவும் கரியனாகவும் திருமா அவர்களையும் ரஞ்சித் அவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். ரஞ்சித் அவர்களும் அதை வழிமொழிந்து பேசுகிற வகையில் அந்த படைப்புகளோடு நம்மை பொருத்தி மிகச் சிறப்பாக மௌனன் யாத்ரிகா அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறார். எருமை என்பது வசி வருகிறது. இது ஆதிக்க சக்திகள் பயன்படுத்தி வருகிற ஒரு நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் எருமை என்பது இந்த பூர்வீக குடிகளின் வாழ்வாதாரமாக இருக்கிறது, வளத்தின் அடையாளமாக இருக்கிறது, அகத்தின் புறத்தின் எடுத்து சுட்டிக்காட்டியிருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். எருமையூரன் என்ற ஒரு பாத்திரம் குறித்தும் பதிவு செய்திருக்கிறார், சங்க இலக்கியத்திலே வருகிற பாத்திரம் குறித்தும். இந்த மண்ணில் நீண்ட நெடுங்காலமாக நுட்பத்தை சரியாக உணர்ந்து இந்த மண்ணில் ஒரு மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி சங்கம் நடத்தியவர் அல்ல, சாதி பற்று கொண்டவர் அல்ல. ஒரு குறிப்பிட்ட சாதியின் உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு சாதி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
கௌதம புத்தரும் அப்படி திரிபுவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதுதான் உண்மை. கௌதம புத்தர் கடவுளை பற்றி பேசவில்லை, மதத்தை பற்றி பேசவில்லை, வழிபாட்டை பற்றி பேசவில்லை. ஆனால் அவரை ஒரு மத குருவாக, கடவுளின் அவதாரமாக, மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இங்கே நிலைப்படுத்தி விட்டார்கள். வரலாற்று திரிபுவாதம் இங்கே வென்றிருக்கிறது. அதிலிருந்து நம்முடைய எருமை மரம் என்கிற அந்த பண்பாட்டு அடையாள கூறுகளும் அதை மீட்பதுதான் நம்முடைய போராட்டம். அந்த நுட்பத்தை உணர்ந்த ஒரு படைப்பாளராகத்தான் தம்பி மௌனன் யாத்ரிகா அவர்கள் தன்னுடைய நூலுக்கு எருமை மரம் என்று பெயர் சூட்டியிருப்பதாக நான் உணர்ந்து கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன். எல்லா தளங்களிலும் நாம் போராட வேண்டியிருக்கிறது. அரசியல் தளத்திலும் போராட வேண்டியிருக்கிறது. கலை இலக்கிய தளங்களிலும் போராட வேண்டியிருக்கிறது. பண்பாட்டு தள ஒரு மாபெரும் படைப்பாளராக விளங்கிய, ஆய்வாளராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் களத்தை முதன்மையானதாக எடுத்துக்கொண்டார். பண்பாட்டு தளத்திலும் அவர்தான் முதன்மையானவர். இலக்கிய தளம் எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதன்மையானவர். வரலாற்று தளத்தை எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதன்மையானவர். ஆய்வு தளத்தை எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதன்மையானவர். எல்லா தளங்களிலும் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் அரசியல் தளத்திலே நாம் வலுவாக இருக்க வேண்டும். அரசியல் தளத்திலே நாம் வலுவாக இருக்க வேண்டுமானால் கலை, இலக்கிய, பண்பாட்டு தளங்களிலும் நம்முடைய வேர்கள் வலுப்பெற வேண்டும். நம்முடைய வேர்கள் வலுப்பெற வேண்டும். மௌனன் யாத்ரிகாவின் கவிதையை நான் இன்னொரு வடமொழி சொல்லுது, அல்லது முரட்டுத்தனம் என்றும் சொல்வார்கள், மரம் என்றும் சொல்வார்கள், அதை மூர்க்கம் என்றும் முறைப்படுத்தப்படாத ஒரு வீரம், முறைப்படுத்தப்படாத ஒரு மரம், இரும்பு ரவையை போல் இருக்கும் எங்கள் கரிசலில் விளைவது என்று சொல்லுவதன் மூலம் எங்களை நீங்க சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். எங்கள் சோளமே துப்பாக்கி ரவைகளுக்கு இணையானது என்றால் நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று எதிரிகளுக்கு அவர் பதில் சொல்லுகிறார். எப்படி ஒருவன் தன் படையை நடத்த வேண்டும் அல்லது போருக்கு தயாராக வேண்டும் அல்லது எதிரியை வீழ்த்துவதற்கு களம் காண வேண்டும் என்பதை இலக்கிய நயத்தோடு பதிவு செய்து கொண்டே வருகிறார். அதிலே அவர் நடையை கூத்தாக்குடா நண்பா என்கிறார். நடந்து போறதற்கு கூட ஒரு கூத்தாடுவது போல் கலைநயத்தோடு நீ நடந்து போ, அந்த எகத்தாளத்தை நீ வெளிப்படுத்து என்று தன்னுடைய திருப்பி அடிக்கிறார்கள் என்றால் கலை உலகத்தில் இப்போது அடிக்கு அடி, நொடிக்கு நொடி திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு படையை உருவாக்கி இருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
இதை நான் இந்த இடத்திலே நீங்கள் கைத்தட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இதில் உண்மை அடங்கிய கலைத்துறை இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போது இயக்குனர் ரஞ்சித்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதுவும் நான் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை, சிரிப்பதற்காகவும் நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு தளத்திலும் நம் வேர்கள் வலுப்பெற வேண்டும். கருத்தியல் சார்ந்து நாம் தொடுக்கிற திருப்பி தாக்குதல் தீவிரமடைய வேண்டும். எல்லா இடங்களிலும் சனாதன சக்திகளின் கை மேலோங்கி இருக்கிறது. வழக்கம் மன்றத்திலே இருந்து நீ பாராளுமன்றத்தில் இயற்றிய சட்டம் செல்லாது என்று சொல்லுவான். அந்த அளவுக்கு அவனுடைய செல்வாக்கு எல்லா இடங்களிலும் கோலோச்சுகிறது என்று அவர் சனாதனத்தின் ஆதிக்கம் குறித்து நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தோழர்களே, இந்த போராட்டம் புத்தர் காலத்திலிருந்து தொடர்கிறது. புத்தரை நீங்கள் ஒருபோதும் அறிமுகப்படுத்திய முதல் போராளி கௌதம புத்தர். சங்கம் என்பதே ஜனநாயகத்தின் அடையாளம்தான். சங்கம் என்கிற சொல்லே அது மதம் கிடையாது. புத்தருடைய ஞான வம்சத்தின் வாரிசுதான் புரட்சியாளர் அம்பேத்கர். மற்றவர்கள் சொல்லிக் கொள்ளட்டும் ஆண்ட வம்சம் என்று, நாம் ஞான வம்சம் என்று சொல்லிக் கொள்கிறோம். தான் என்கிற அடிப்படையில் நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் கருத்தியல் ஆசான் என்கிற அடிப்படையில் பார்க்கிறோம். அருமை தோழர்களே, அந்த இடத்தில் இன்றைக்கு கலை உலக தளத்தில் நின்று இந்த குரலை உரத்து பேசுகிற ஒரு போராளியாக நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் இருக்கிறார். அவருடைய களத்தில் அவரோடு நின்று பல படைப்பாளர்கள் இன்றைக்கு பல தளங்களில் ஊடுருவி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஊகிக்கப்படுகிறது. அதற்கு எதிர்மறையான ஒரு தேசியம் உண்டு, அதுதான் எருமை தேசியம். எருமை தேசியம். அறிஞர் காஞ்ச ஐலையா அதை குறித்து தொடர்ந்து பேசி வருகிறார், தொடர்ந்து பேசி வருகிறார். நாம் பேசுகிற தேசியம் எருமையை இழிவுபடுத்துவதற்காகத்தான். இந்த மண்ணில் ஆரியர்கள் என்ற ஒரு இனம் மரபினம் உண்டு, ஆரியர் அல்லாத ஒரு இனம் ஒரு மரபினம் உண்டு. தேசிய இனம் வேறு, மரபினம் என்பது வேறு. மரபினம் என்று வருகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் நாம் எல்லோரும் ஒரே மரபினம். அவர் பண்டிதர் அயோத்திதாசர், அதை மறந்துவிடக் கூடாது.
பண்டிதர் அயோத்தியதாசர் தான் முதன் முதலில் திராவிடர் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார், அல்லது தமிழர் என்று உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு காரணம் ஆரிய எதிர்ப்பு தான், பார்ப்பனிய எதிர்ப்பு தான், சனாதன எதிர்ப்பு தான். அதுதான் அடிப்படை. அதுதான் இந்த திராவிடம் என்கிற கருத்தை அல்லது அந்த அரசியலை, அந்த பண்பாட்டை இந்த மண்ணில் ஆரியத்திற்கு மாற்றாக வைத்தவர்கள் நம்முடைய ஞான வம்சத்தின் முன்னோடிகள். அதை ஒத்த ஒரு அரசியல் பார்வையாகத்தான் தம்பி மௌனன் யாத்ரிகாவின் படைப்பை நான் பார்க்கிறேன். நாம் இந்த மண்ணில் கருத்தியல் சார்ந்து மக்களை அணிதிரட்ட வேண்டி இருக்கிறது. பல கட்சிகள், பல தலைவர்கள் சாதி உணர்ச்சியை தூண்டிதான் மக்களை திரட்டுகிறார்கள். ரஞ்சித் அவர்கள் சிலாகித்ததைப் போல பலரும் இன்றைக்கு சிலாகித்து பாராட்டக்கூடிய ஒரு மாபெரும் மாநாடாக வெல்லும் ஜனநாயக மாநாடு திருச்சிராப்பள்ளியிலே நடந்தேறியது. அது முழுக்க முழுக்க கொள்கை சார்ந்து, கருத்தியல் சார்ந்து, சனாதன எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் திரட்டப்பட்ட ஒரு மகத்தான நிகழ்வு. அருமை தோழர்களே, இப்படி நாம் களத்திலே இணைந்து நிற்க வேண்டும். ராமசாமி பரப்பினார். அதை போல பலர் திரைத்துறையிலே பெரியாரின் சிந்தனைகளை வெகுவாக எடுத்துச் சென்றார்கள். எம்ஜிஆர் பரப்பினார், கலைஞர் பரப்பினார். இப்படி திரை உலகை தங்களின் கருத்தியல் கருவியாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டதன் விளைவுதான் இந்த மண்ணில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் நீடிக்க முடிகிறது. நாம் போராட்டம் என்பதும் அரசியல் களத்தில் வேறு மாதிரி நாம் அதை பார்க்க முடிகிறது. அதே அளவுக்கான எதிர்ப்பும் பகையும் போரும் கலை உலகத்திலும் உண்டு என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆகவே
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.